ஜோடி புறாவே ஜோடி புறாவே தண்ணீர் குடிக்க வந்தீங்களா? ஒரு நாளைக்கு எத்தனை தடவை? Appatha Anbudan உணவு தர குயில் என்ன, காக்கை என்ன, சிட்டுக்குருவி என்ன, சோலை வனத்துக்குள்ளே அழகாக அருமையாக அற்புதமாக ஒரு புறம் உணவருந்த அருமையான கொத்தி கொத்தி அழகாக உங்களுக்கு ஒருவர் இருக்க மற்றொருவர் ஓடி வர. தாய் சேலையோடு மூத்தரம் பீயானால் வயதான காலத்தில் டயப்பர் வாங்கி கட்டு, கூட இருந்து பார்த்துக்கொள். அனாதையாக தாதியர் வீட்டில் விட் உயிர் பிரிந்தால் நீ சங்கம் நடத்தி மூத்தோர் நலன் காக்கும் ஆட்சிகள் திருமணத்துக்கு துணை இருப்பவர் செட்டியாரா ஆட்சிமாரா என்று பட்டிமன்றம் நடத்தலாமா? நீ பள்ளிக்கூட ஹெட்மாஸ்டரா இருந்தென்ன, உனக்கு இரு ஆண் பிள்ளைகள். மனதில் வைத்துக்கொள், தாயின் சாபம் சுற்றி சுற்றி வரும். ஒரே மாதிரி வெள்ளை வெள்ளேர் என்று வேட்டி சட்டையும் மினுமினுக்க மஞ்ச கலரில் புடவையும், எதற்கிந்த நாடகம்? நகர விடுதியிலே முன்னோர் பின்னோர் என்று போட்டா மாட்டவா? அந்தி மயங்கும் வேளையிலே ஊரில் ரெண்டு வீடு, வசிக்கும் இடத்தில் ரெண்டு வீடு, தாயோ அனாதையாக உயிர் பிரிந்தது தாதியர் இல்லத்திலே. தூங்கும்போது கனவில் வருவாள், அப்பொழுது மடிப்பிச்சை கேட்டு மன்றாடு தாயிடம். பார்ப்போர் கேட்போர் யாரையும் அனாதையாக விட்டு விடாதீர்கள். எல்லோரும் மனிதாபிமானமாய் இருக்க வேண்டும். சுற்றி சுற்றி ஆமா ஆமா அழகான புறாவே, தூது செல்லும் புறாவே, உங்கள் சவுண்ட் என்ன? ஓ, இது என்ன அழகாக மைனா குருவியா? தண்ணீர் குடிக்க வந்தீங்களா? அழகோ அழகு, அழகின் சூரிய அஸ்தமனம். அழகாக சோலைவனத்தில் சிட்டுக்குருவி சிட்டு போல டக்கு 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 டக்குன்னு நடந்து தண்ணீர் குடிக்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா, ஜென்மாந்திர தொடர்பா. அடடா அடடா, நீயும் சாப்பிடு நானும் சாப்பிடு, வேகமாக இம்புட்டு வேகமாக. சாப்பாடு எத்தனை முறை தரவை வேண்டாலும் வடித்து வைக்கிறேன். அப்பத்தான் மனிதநேயம் கொத்தி கொத்தி திங்கும் கொஞ்சம் புறாவே, உன் நண்பர்களை அழைத்து வா. அழகோ அழகு, அழகின் அழகு, அற்புதமே. பொங்கல் எல்லாம் முடிந்து மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், சங்கராந்தி பொங்கல், கரியினால் அத்தனையும் பிறந்து இன்று தை வெள்ளிக்கிழமை. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா? விட்டு பிரிந்த விட்டு பிரிந்த சொந்தங்கள் ஒன்று சேருமா? எல்லோரும் மனதில் வைத்து அன்பும் ஆசையும் தாயோடு இருக்கும் நிலை யாருக்கும் வரவேண்டும். ஆத்தாடி, அப்படி தாயை விட்டுவிட்டு இது செய்கிறேன் அது செய்கிறேன் பாப விமோசனமாகும் என்று எண்ணாதீர்கள். நம்மை மேலே இருந்து ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறான். மனச்சாட்சியே மனச்சாட்சியே நீதிமன்றம் ஆம். முதியோர் நலம் பெற்றதாயை விட்டுவிட்டு முதியோர் நலம் பேணும் நீங்கள். அழகு அழகு, அருமை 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 அருமை, அற்புதமே. அழகே அழகு, அழகின் அழகு. மறுபடி மறுபடி எத்தனை தடவை வேண்டாலும் அப்பத்தா சோறு வடித்து வைக்கிறேன். நண்பர்களை அழைத்து வந்து உணவு உண்ணுங்கள். சோலைவனம் அந்தி மயங்கும் அஸ்தமனத்தில் சூரியனின் அழகான தோற்றத்தில் மாடப்புறா, மணிப்புறா, மயில் புறா, கொஞ்சம் புறா. குருவி உனக்கு பயம் இல்லையா புறா இருக்கிறது என்று அழகாக இப்படி அழகாக நடந்து நடந்து அற்புதமாக என்ன இங்கிட்டு அங்கிட்டு ஆட்டிக்கினே இருக்கீங்களே.
ஒத்தையிலே ஒரு புறாவே நீ மட்டும் சாப்பிடுவது அழகா? வேக வேகமாக காக்கா என்றால் காக்கா என்று கத்தி நண்பர்களை அழைக்குமே. நீங்கள் ஒருவராக உணவு உண்ணலாமா? கூப்பிடுங்கள் உங்கள் சொந்தங்களை. அழகின் அழகு அற்புதமே ஆனதுமே. புறாவின் மகிமை. ஜோடி புறா ரெண்டு முட்டையை இடும் புறா. பிறக்கையிலே சகோதரர்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கை. ஆஹா, பருவம் வந்த காலத்திலே பறக்கும் காலத்திலே நீங்கள் ஜோடி புறாவா? ஐந்தறிவுள்ள அற்புதமான புறாவே, அற்புதமான புறாவே.